ஹாய் மக்களை, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மஞ்சக்காடு பாருங்க, மஞ்சள் செடி. இது வந்து எங்கள் காடு தான், அதாவது வந்து சொந்த காடு நினச்சிடாதீங்க, குத்தகை ஓட்டுறோம். பார்த்தீங்களா மஞ்சள் பூ பாரு, பூ பூத்துருச்சு. அறுவடைக்கு டைம் ஆனோடனே பூ பூத்துருச்சு. இப்போ என்ன பண்ண வரணும்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் கீரை இருக்கு, அதனால கீரை கொஞ்சம் பொறிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு கீரை பொறிக்க வந்துட்டோம். பாருங்க கீரை கீரை நல்லா இருக்குது, பழமெல்லாம் இருக்குது, காயெல்லாம் நிறைய இருக்குது. கீரை கொஞ்சம் பொறிச்சிட்டு வெறும் பூ வந்துருக்கே, இன்னும் கொஞ்சம் நல்லா மட்டும் எடுத்துக்கோ. அடுத்தது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் தண்ணி பாய்ஞ்சங்காட்டி எல்லாம் காடு ஈரமாக இருக்குது. இன்றைக்கி தண்ணி கட்டிட்டாங்க. காய் பாரு நல்லா இருக்குது. அங்கே போவோம். பார்த்தீங்கன்னா கீரை பொறிச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொறிக்கலாம்னு வந்துருக்கோம். இப்போ தான் எல்லாம் பூ அங்கே ஒரு காய் இங்கே ஒரு காயாக தான் இருக்குதா பாரு, எல்லாம் பூ இப்போ தான். அதனால காய் பொறிக்கலாம், அவரைக்காய் பொறிக்கலாம். இது வந்து பச்சை காய், அன்னைக்கு ஒரு நாள் காமிச்சது அது சிவப்பு காய். அவரைக்காயிலேயே பிஞ்செல்லாமே பொறிச்சிடலாமா சுதா?
எல்லாமே பொறிக்கா, கணக்கான காயெல்லாம் பொறிங்க.
எல்லா காயும் பொறிக்க சொல்லிட்டாங்க, எல்லா காயுமே பொறிச்சு போடுவாங்க.
ம்
பையே
பை பக்கத்தில் இருக்குது பாருங்க, போடுங்க.
இருங்க, பையில் போட்டுக்கிறேன். கையில் பிடிக்க முடியல, அதனால பையில் போட்டுக்கிறேன்.
நல்ல காயை மட்டும் பொறிங்க, சொத்த காயெல்லாம் விட்டுருங்க.
சொத்தை நிறைய விழுந்துருக்கு. ஆமாம் தான், இது சொத்தை
ம் சொத்த காயெல்லாம் அப்படியே விட்டுருங்க, நல்ல காயை மட்டும் பார்த்து பொறிங்க.
எல்லாம் புழு விழுந்துருச்சு. சரி, அவரைக்காயில எல்லாம் புழு. இது புளிச்ச கீரை பாருங்க, எம்மா பெருசு வளர்ந்து போச்சு.
விதைக்கு விட்டுருக்குறோம்.
எல்லாம் விதைக்கு இது விதை வேணும்னு இதுல எல்லாம் விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வருஷம் காடு ஓட்டுனா இது விதை வேணும்னு விதைக்கெல்லாம் விட்டு வச்சிருக்கிறோம். குத்து, ஆனால் இது கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த விதைய எடுக்கணுடியே குத்து. இருங்க விதையை காட்டுறேன், விதை எப்படி இருக்குது, விதை அப்படிதான் இருக்கும். சரி, இது புளிச்ச கீரை விதை. அதுக்கோசரம் இதெல்லாம் விட்டுருக்குறோம். எப்பா பெருசு வந்துருச்சு. அடுத்து கத்திரிக்காய் பொறிக்க போகலாம்.
போலாம் போ,
அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடியெல்லாம் நோவு விழுந்துருச்சு. ஆனால் ஒரு காய் இருக்கு பாருங்க, ரெண்டு காய் ஒரு காய். இதெல்லாம் பழுத்து நோவு விழுந்தங்காட்டி கா செடி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த செடி பார்க்கலாம்.
அடுத்த செடி போங்க.
இது கீரை அப்புறம் வந்து பொறிக்கிறோம். இங்கே ஒரு செடி இருக்கு, செடியெல்லாம் நிறைய தான் இருக்கு. ஏன்னா காய் மட்டும் செடி மட்டும் எல்லாம் நோவு விழுந்து போயிடுச்சு. பாரு அவ்வளோதான். இதுல காய் இல்லை. தாங்க உனக்கு.
இது இந்த காய் வேண்டாம்.
அது ஏன் சொத்தையா?
ம்
சரி, அஞ்சு விட்டு வர ஆரம்பிச்சேன். எல்லாம் காடு தண்ணி பாஞ்சு ஈரமாக கிடக்குது. மஞ்சள் தான் பாரு, இப்போதான் இப்படி வரும் பாரு. இதுதான் மஞ்சள் பார்த்தீங்களா? வெளியே வந்திருக்கு. இதா இதெல்லாம் மஞ்சள். இன்னைக்கு நேரம் ஆகி போச்சு. இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கிற பறிச்சுக்கலாம். அப்படியே காட்டுறோம். அது பார்த்தீங்கன்னா காடெல்லாம் பாருங்கடா, தண்ணி பஞ்செல்லாம் தண்ணி நிற்கிது. அதனால கொஞ்சம் நடக்க முடியல. சரி ஆட்டம். சரி காயெல்லாம் முத்தி போயிரு, தண்ணி பஞ்சாலும் பரவாயில்லன்னு பொறிக்க ஆரம்பிச்சோம். இல்லை சொத்தை இது காய் ஆகாது.
ஐயோ.
இது ஆகாது. ரயில் போகுது எங்கள் வீட்டு எங்கள் எங்கள் ஊர் பக்கத்துலேயே ரயில் ரோடா, அதனால ரயில் போகிற சவுண்டு நல்லா கேட்கும் பாருங்க. இந்த வீடியோவில் கேட்கும். நான் காட்டுக்குள்ள இருந்துட்டு பேசுறதுனால அந்த ரயில் சவுண்டு அப்படியே கேட்கும். நாங்கள் இருக்கிறதுக்கு ரயில் ரோட்டுக்கு பக்கம் தான் வச்சுக்கோங்களேன், அதனால கேட்கும். இதெல்லாம் பழுத்தே பழுத்து சொல்லி விட்டுருச்சு. காய் பூரா எல்லாம் பழுத்தே போச்சு. இதெல்லாம் பொறுக்கி வர நேரம் இல்லாதனால பொறிக்க முடியல. இந்த காய் ஆகாது. இதில் இதுலேயே எல்லாம் பழுத்து போச்சு. இதில் இருக்கிற காய் ஆகாது. இது ஏதோ ஒரு காய் ஆக மாட்டோம். ஏதோ குழம்புக்கு ஒரு நாளைக்கு காய் இல்லை அப்படின்னு பொறிக்கலான்ட்டு வந்து. இதெல்லாம் சொந்த காடுன்னு நினச்சிக்காதீங்க. நாங்கள் குத்தகை ஓட்டுறோம். வருஷம் கடா குத்தகை கொடுக்குற மாதிரி காட்டுக்காரர் அப்படியே கொடுத்துருவாங்க. நாங்கள் குத்தகை ஓட்டுறோம். இந்த காய் ஆகாது.
ம்
ஸோ இங்கே மஞ்சள் காட்டுக்குள்ள இதுக்குள்ளே போகணும். செடி பார்த்தீங்கன்னா அவசரம் இருக்குது.
மேலே போங்க.
அதனால இதுக்குள்ளே போய் கீரை பொறிக்கணும்.
அந்த கோடு போ, அந்த கோடு போட்டு ஆள் தெரியாது.
கீரை எல்லாம் கொஞ்சம் உண்டுனா பொறிச்சிட்டு போயிடலாம். எல்லாம் பக்கத்துல கேட்டாங்களா எல்லாத்துக்கும் கொண்டு கொடுக்கலாம். மூவ் பண்ணி கீரை பொறிச்சிட்டு இருக்கிறோம்.
சரிங்க, நான் அப்படியே முன்னாடி போய் இருக்கான்னு பார்க்குறேன். கீரை
மஞ்சள் காட்டுக்குள்ளே கீரை நிறையா தானாக முளைச்சு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பாரு, ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பொறிச்சுக்கோ. வேணும்னு வந்து வந்து வா போவோம். செடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒசரம் இருக்கு பாருங்க. உள்ளே போனால் நாங்கள் தெரிய மாட்டோம்.
இப்போ இங்கே ஒரு செடி பறிச்சு வந்துட்டோம். இங்கே ஒரு செடி வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் காய் நிறையா. காயை பொறுத்து ஒரு குழம்பு வைக்கலாம், புளி குழம்பு மாதிரி. பழம் எப்படி தெரிகிறது, நிறையா பழம் இருக்கு. இதில் எல்லாம் பொறுக்கி பொறுக்கி பழமெல்லாம் கொட்டுது. இங்கே இருக்க இது பொறுத்து காட்டுறோம். அது செடியை பிடுங்கிட்டு வந்துட்டு எங்கள் பிள்ளைக்கு தான் பழம் வேணும் பழம் வேணும்னு இருக்கிறாங்க. அதனால நீ கொண்டு போட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த பழமெல்லாம் சாப்பிட்டா நல்லது, வயிற்றுல புண்ணு இருந்தால் ஆறிடுமா. பாரு இந்த பழமெல்லாம் எப்படி திராட்சை பழம் மட்டும் அழகழகாக பாரு.
எல்லாமே நான் ரூசை ஒழிச்சிட்டு வந்துருங்க.
பொடிச்சிருவோம். பார்த்தீங்களா காய் பழம் எல்லாம் இப்படி இருக்குது. கீரையில் பாரு அழகாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பூ, மஞ்சள் பூ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பூ இதான் மஞ்சள் பூ. விளைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி வரும். சரி சொரக்காய் எல்லாம் பொறிக்க காட்டுக்கு வரக்கு எல்லாம் டைம் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு பாரு எல்லாம் முத்தி போச்சு. நிறையா காய் அந்த மாதிரி தான் அங்கே எல்லாமே முத்தி போச்சு. பொறிக்க டைம் இல்லை. இங்கே காய் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
இருக்குது இருக்குது வாங்க, இங்க இருக்குது, இங்க ஒரு காய் இருக்கு, கொண்டுட்டு வாங்க.
அருவா எடுத்து வராம வந்துன்னு அருவா எடுத்து வராம பார்த்தீங்களா கரும்பு காட்டுக்குள்ள அந்த பக்கம் இருந்து மஞ்சக்காட்டுல செடி போட்டு அங்கிருந்து வேறு இங்க வந்து வந்துருச்சு. இங்க ஒரு காய், இதை பொறிச்சிருவோம். இந்த காய் இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாரு சின்ன காயா இருக்கு. இது இதுக்கு மேலே பெருசாகாது. காய் செடி வயசாகிக்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. பார்ப்போம். இந்த பக்கம் வாங்க, இன்னொரு காய் செடி இருக்கு, அதையும் பார்த்துருவோம். இங்க ஒரு காய், இது முத்தி போச்சாட்டுருக்கு. ஆமா முத்தி. இங்க வந்து பாருங்க தோபரி சொரக்கான்னு முத்தி போய் அப்படியே விட்டுட்டோம். பார்க்காத விட்டுட்டோமா. கரும்பு காட்டு குழுந்தத பாருங்க, ரொம்ப பெரிய சொரக்கா.
அடே சாமி.
எவ்வளோ பெருசு பாருங்க, இவ்வளோ நீளம். கரும்பு காட்டு குழுந்தனால பார்க்காத விட்டுட்டோம், அப்படியே முத்தி போச்சு. இது முத்தி போச்சாட்டு.
இந்த பக்கம் தூக்கிட்டதோட நல்லா
பார்த்தீங்களா ரெண்டு காய் எத்தனை சரி வேஸ்ட்டாக போச்சு.
மஞ்சளாக வெட்டிட்டு மறுக்கா இருக்கலாம்.
இங்க இங்க.
நான் இங்கே அங்கே
சொரக்கா இருக்குதா?
ஆ இருக்கு இருக்கு.
பெருசா இருக்கே, பெருசு பெருசால முத்தி போச்சு. இந்த காயும் பாரு, இங்கேயே பூண்டுக்குள்ள எல்லாமே முத்தி முத்தியே போச்சு.
இங்க ஒரு சட்டி இருந்தது, இதை பார்த்துக்க.
பார்க்காத வேஸ்ட்டாக போச்சு காயெல்லாம்.
இங்க ஒரு சட்டி இருந்ததா?
பாக்குறேன் பாக்குறேன். போதும்.
அவ்வளோதான் மக்கள், எங்களுக்கு ஒரு வர காயெல்லாம் எல்லாம் செடியெல்லாம் செத்து போச்சு. காய் இது மட்டும் இது கடைசி காய் பாருங்க, தா பெருசு. பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி காயெல்லாம் பார்த்துக்கிறீங்களான்னு சொல்லுங்க. பாய்.